மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் ஈவிகேஎஸ் இளங்கோவனின் உடல் இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவுமான ஈவிகேஎஸ் இளங்கோவன் உடல்நலக்குறைவால் சென்னையில் நேற்று காலமானார். மணப்பாக்கத்தில் உள்ள வீட்டில் வைக்கப்பட்டிருந்த அவரது உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாவது நாளாக இன்றும் நேரில் அஞ்சலி செலுத்தி ஈவிகேஎஸ் இளங்கோவனின் சகோதரர் மற்றும் உறவினர்களிடம் துக்கம் விசாரித்தார். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தமிழக பொறுப்பாளர் அஜோய் குமார் இளங்கோவன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். இளங்கோவன் மறைவு அவருடைய குடும்பத்திற்கும் மட்டுமின்றி காங்கிரஸ் கட்சிக்கும் பெரும் இழப்பாகும் என்றார்.
The Honorable Congress President and Rahul Gandhi ji will be visiting very, very soon to personally pay their regards to the family members of Sri Elangovan. Since on Monday, the Parliament was initially going to put up the bill on One Nation, One Election bill. So there were certain critical requirements in Delhi. But the Congress President and Sri Rahul ji have communicated through me to inform all of us that they'll be visiting very, very shortly.
தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, தமாக தலைவர் G K Vasan, DMK M P Kanimozhi, B J P மூத்த தலைவர் ஹெச் ராஜா, பெங்களூரு புகழேந்தி உள்ளிட்ட பலர் ஈவிகேஎஸ் இளங்கோவன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
எப்பொழுதும் என் மீதும் முதலமைச்சர் அவர்கள் மீதும் தலைவர் கலைஞர் அவர்கள் மீதும் அன்பும் பாசமும் கொண்டிருந்த ஒருவர். அவர் இருக்கக்கூடிய இடமே கலகலப்பாக இருக்கக்கூடிய அளவுக்கு எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடிய மாமனிதர் அவர். அவருடைய இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத ஒன்று.
இதைத் தொடர்ந்து ஈவிகேஎஸ் இளங்கோவன் உடல் காங்கிரஸ் நிர்வாகிகள் புடைசூழ ஊர்வலமாக முகலிவாக்கம் மின் மயானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க முழு அரசு மரியாதையுடன் உடல் தகனம் செய்யப்பட்டது.